அண்ணல் அம்பேத்கர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் மக்களாட்சி கொண்டு வர பல தலைவர்கள் விரும்பினர். ஆனால் மக்களாட்சிக்கு மாறும்போது மன்னராட்சியில் இருந்த சட்டங்கள் செயல்படுத்த முடியாது. அதற்கு முறையாக அரசியல் சாசனம் வேண்டும். இந்திய மண்ணில் அரசியல் சாசனத்தினை எழுத நினைத்த அவர்களுக்கு முதலில் தோன்றிய பெயர் அம்பேத்கர். இந்தியாவில் இருந்து அமெரிக்கா சென்று உயர்கல்வி பயின்ற முதல் இந்தியர் அம்பேத்கர் தான். அவர் சட்டம் மட்டுமின்றி பொருளாதாரம், அரசியல், தத்துவம் மற்றும் உலக வரலாறு என அனைத்தையும் அறிந்த மேதையாக திகழ்ந்தார். தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்த அம்பேத்கர் தன்னுடைய வாழ்வில் சாதித்த கசப்பான அனுபவத்தால் கடும் போராட்டத்திற்கும் மத்தியில் முன்னேறி உயர்நிலையை அடைந்தார். அவரது வாழ்க்கை வரலாற்றை சற்று அசை போட்டு பார்க்கலாமா? அம்பேத்கர் இன்றைய மத்திய பிரதேசத்தில் உள்ள மாவ் என்னும் இடத்தில் ராம்ஜி மாலோஜி சக்பால் பீமாபாய் தம்பதியருக்கு 14வது குழந்தையாக 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் பிறந்தார். இவரது குடும்பம் மராத்திய வர்க்கத்தினரை தழுவியது. அம்பேத்கருக்கு அவரது பெற்றோர் இட்ட பெயர் பீமாராவ் ராம்ஜி. இவர்கள் மகர என்னும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். அம்பேத்கரின் தந்தை மாலோஜி சக்பால் ஆங்கிலேயரின் இராணுவத்தில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். அவர் வசித்த மோ பகுதியே இராணுவ தலைமையிடமாக செயல்பட்டு வந்தது. எனவே அம்பேத்கருக்கு இராணுவத்துடன் ஆரம்ப காலத்தில் நல்ல தொடர்பு இருந்து வந்துள்ளது. இராணுவத்தில் இருந்து ராம்ஜி மாலோஜி சக்பால் ஓய்வு பெற்றபோது அம்பேத்கருக்கு வயது 2. பின் குடும்பத்துடன் மத்திய இந்தியாவிலிருந்து கொங்கணத்திலி தபோலி என்ற ஊருக்கு குடியேறினர். அம்பேத்கருக்கு 5 வயது இருக்கையில் அவரது அண்ணனுடன் ஆரம்ப கல்வியை துவங்கினார். பின் ராம்ஜி சக்பால் பம்பாயில் குடியேறி சத்ராவில் இராணுவ குடியிருப்பு வளாகத்தில் ஒரு வேலையில் அமர்ந்தார். சத்ராவில் இவர்கள் குடியேறிய நேரத்தில் அம்பேத்கரின் தாயார் பீமாபாய் மறைவுற்றார். அம்பேத்கரும் அவருடைய அண்ணனும் பள்ளிக்கு செல்கையில் ஜாதி காரணமாக மற்ற மாணவர்களிடம் இருந்து வேறுபடுத்தி காட்டினர் ஆசிரியர்கள். இதனால் ஒரு முறை சினம் கொண்ட அம்பேத்கர், உங்கள் வேலையை நீங்கள் பார்த்து கொண்டு போங்கள் என்று பதிலடி கொடுத்தார் அம்பேத்கர். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அம்பேத்கர் சமஸ்கிருதத்தை மொழி பாடமாக கற்க அனுமதிக்கப்படவில்லை. இதனால் அம்பேத்கருக்கு படிப்பின் மீது ஆர்வம் குறைந்தது. தனது பொழுதுகளை விளையாட்டில் கழித்து வந்தார். அவரை வீட்டில் காண்பதே அரிதான நிகழ்வாகவே இருந்துள்ளது. பின்னர் அப்பாவின் துணையுடன் ஹோவர்ட் ஆங்கில பாடநூலை கற்றார். மேலும் புகழ்பெற்ற மொழிபெயர்ப்பு பற்றிய நூல்களையும் படித்தார். இதனால் மொழிபெயர்ப்பில் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார் அம்பேத்கர்.
தொடர்ந்து அம்பேத்கர் பாடநூல்களை படிப்பதை விட மற்ற நூல்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். 1907ஆம் ஆண்டு உயர்நிலைப்பள்ளி மெட்ரிகுலேஷன் தேர்வில் அம்பேத்கர் தேர்ச்சி பெற்றார். அப்போது தீண்டத்தகாத மாணவர் ஒருவர் தேர்ச்சி பெற்றது பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டது. அதற்காக அம்பேத்கருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. தன் தந்தையின் விருப்பத்தினால் ஊக்கம் பெற்றிருந்த அம்பேத்கர் பம்பாயில் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் சேர்ந்தார். ஒரு தீண்டப்படாதவருக்கு இது ஒரு புதிய அனுபவம். தொடக்கம் முதலே முனைப்புடன் படிக்கத் தொடங்கினார். இந்நேரத்தில் அம்பேத்கரின் தந்தைக்கு பணக்கஷ்டம் ஏற்பட்டது. அப்போது பரோடா மன்னர் தீண்டத்தகாத சிறந்த மாணவர்களுக்கு படிக்க உதவுவதாக அறிவித்திருந்தார். அதை கேள்விப்பட்டு அந்த உதவியை நாடினார் அம்பேத்கர். சாய்ஜிராவ் கெய்க்வாட் சிற்றரசர் இந்த வாய்ப்பு அம்பேத்கருக்கு கிடைக்க உதவினார். அதன்படி அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்புக்கு சென்றார் அம்பேத்கர். பதிலுக்கு படித்து முடித்த பின் 10 ஆண்டுகள் பரோடா மன்னரின் அரசியலில் வேலை செய்யும் ஒப்பந்தத்தில் அம்பேத்கர் கையெழுத்திட்டார். அம்பேத்கருக்கு கொலம்பிய பல்கலைக்கழகம் புதிய அனுபவத்தை தந்தது. தினமும் 18 மணி நேரம் படிப்பில் கவனம் செலுத்தினார். 1915ஆம் ஆண்டு MA பட்டம் பெற்றார். பின் 1916ஆம் ஆண்டு இந்தியாவின் ஆதாய பங்கு ஒரு வரலாற்று கண்ணோட்டம் என்ற ஆய்வுக் கட்டுரையை கொலம்பிய பல்கலைக்கழகத்தில் சமர்ப்பித்து டாக்டர் பட்டத்தை பெற்றார். கல்லூரி படிக்கும் காலத்திலேயே அம்பேத்கரின் தந்தையும் இறந்தார். கல்வி காலத்தில் பணக்கஷ்டத்தில் பல நாட்கள் உணவின்றி படிப்பே உணவு என்று இருந்துள்ளார் அம்பேத்கர். இந்நேரத்தில் பரோடா மன்னர் உதவித்தொகையை நிறுத்திவிட்டதால் அவருடைய MSc ஆய்வு பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு பரோடா மன்னரிடம் படைத்துறை தலைவராக பணியாற்றினார். அங்கிருந்து மும்பைக்கு திரும்பிய அம்பேத்கர் மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்க துவங்கியதுடன் பத்திரங்களில் அறிவுரை வழங்க ஒரு நிறுவனத்தையும் தொடங்கினார். இதில் பல வாடிக்கையாளர்கள் ஒரு தீண்டத்தகாதவனின் அறிவுரை ஏற்க முடியாது என்று அவரிடம் வர மறுத்துவிட்டனர். ஆனால் ஆசிரியர் பணியை தொடர்ந்த அவரின் உரையை கேட்க பல மாணவர்கள் திரண்டனர். 1921ஆம் ஆண்டு காலத்தில் தொழில்முறை பொருளாதார அறிஞராக பணியாற்றியவாறே 3 புத்தகங்கள் வெளியிட்டார். 1923ஆம் ஆண்டு வழக்கறிஞர்கள் சங்கத்தில் சேர்க்கப்பட்டாலும் வாதிடும் தொழிலுக்கு தீண்டாமை தடையாக இருந்தது. 1927ஆம் ஆண்டு பஹிஸ்கரிக் பாரத் என்ற இதழை தொடங்கி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான குரலாக எழுதி வந்தார் அம்பேத்கர். அதே ஆண்டு தீண்டாமைக்கு எதிராக போராடத் துவங்கினார். பொது கிணற்றில் நீர் எடுப்பது, கோயில்களில் அனுமதி மறுப்பது உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தார். 1930இல் லண்டனில் நடைபெற்ற வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக புறப்படுகையில், என் மக்களுக்கு என்ன நியாயமாக கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கையை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறிச் சென்றார்.
1932ஆம் ஆண்டு இரண்டாவது வட்டமேஜை மாநாடு லண்டனில் நடத்தப்பட்டது. அதற்கு அம்பேத்கருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதில் தாழ்த்தப்பட்டோருக்கு தனி உரிமை வேண்டும் என்று கோரினார். அதை காந்தி எதிர்த்தார். இதன் விளைவாக செப்டம்பர் 24, 1932 காந்திஜிக்கும் டாக்டர் அம்பேத்கருக்கும் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதன்படி தாழ்த்தப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி ஒதுக்கீடுகள் ஒத்துக்கொள்ளப்பட்டன. 1935ஆம் ஆண்டு அரசு சட்டக்கல்லூரியின் முதல்வராக நியமிக்கப்பட்டார் அம்பேத்கர். இந்த பதவியில் அவர் 2 ஆண்டு காலம் இருந்தார். பின் சுதந்திர தொழிலாளர் கட்சியை நிறுவினார். இந்த கட்சி 1937ஆம் ஆண்டு மும்பை தேர்தலில் 14 இடங்களில் வென்றது. 1936ஆம் ஆண்டு யார் இந்த சூத்திரர்கள் என்ற தலைப்பில் புத்தகம் ஒன்றை எழுதினார். அதில் ஜாதிய ஒடுக்குமுறை, தீண்டாமை குறித்து கடுமையாக எழுதினார். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா சுதந்திரம் பெற்றுக்கொண்ட பின் அரசியல் அமைப்பு எழுதும் பொறுப்பு அம்பேத்கருக்கு வழங்கப்பட்டது. அதில் சட்ட அமைச்சராகவும் அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் அரசியலமைப்பு வரைவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பின் 1950 ஜனவரி 26இல் அமல்படுத்தப்பட்டது. 1951ஆம் ஆண்டு இந்து நெறியில் சட்டம் கொண்டு வருவது குறித்து நேருவுடன் ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமாக பதவி விலகினார். பின் அடுத்த தேர்தலில் மக்களவை தொகுதியில் போட்டியிட்டார். அதில் தோற்றதை அடுத்து மாநிலங்களவையில் நியமிக்கப்பட்டார். அவர் இறக்கும் வரை அந்த பொறுப்பை மட்டும் வகித்தார். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு வந்த அம்பேத்கருக்கு 1955இல் உடல்நலம் மோசமடைய தொடங்கியது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்த Baba Saheb doctor BR அம்பேத்கர் தனது 65வது வயதில் 1956 டிசம்பர் 6ஆம் தேதி டில்லியில் உள்ள அவருடைய வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே காலமானார். அவரது உடல் தாதர் சௌபதி கடற்கரையில் தகனம் செய்யப்பட்டது. அம்பேத்கரின் மரணத்திற்கு பின் அவருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது கடந்த 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது.